முதல் வாய்ப்பு.
வனம்,
வனம்,
வரவு,
வரவு,
வளம்,
வளம்,
வண்டு,
வண்டு,
வங்கி,
வங்கி. உங்களால் முடிந்த 5 வாய்ப்புகளை நீங்கள் அழகாக பயன்படுத்திட்டீங்க. அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம். எப்பாவது காதில் விழுந்திருக்குதா அந்த சொல்? இல்லை. வஞ்சி என்றால் பெண். அடுத்த சொல்லுக்கு போகலாமா? இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
மடம்.
மடம். 10 மதிப்பெண்கள். நீங்க சொன்னது மடம். 2 எழுத்துக்களுமே சொல்லில் இருந்ததால் உங்களுக்கு அதனுடைய திரிபு கிடைத்து விட்டது. 10 மதிப்பெண்கள். இப்போ இறுதி சொல்லுக்கு போகலாமா?
ஆமையா. பேட்டி,
பேட்டி,
பேராசை,
பேராசை.
பேரோசை, பேரோசை,
இது குரில். உங்க அணியினரை கேட்போம்.
ரோ டை பேரோடை.
பேரொடைன்னு நினைக்கிறீங்களா?
பேரொளி, பேரொளி,
பேரொளி. பேரொளி.
பேரொலி இருக்கு, பேரொலி எப்படி வேணாலும் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
பேரொளி.
அப்படின்னா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க பொருள்? பேர் என்றால்
பேரெண்டா பெரிய, ஒளி, வெளிச்சம், பெரிய, அதிகமான வெளிச்சம்,
பெரிய, ஒளிதான். ஆமாம், அதிகமான வெளிச்சம் அவ்வளோ. ஆமாம், பேரொளி. இதை பேரொலின்னு சொல்லலாம். அதிகமான ஓசை இரைச்சல் இருந்தால் பேரொலி என்று சொல்லலாம்.
ஓசை,
இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா தெரிந்த சொற்கள். அதனுடைய கூட்டு சொல்லாகி விடுகிறது. அதனால நீங்கள் நினைக்க எதிர்பார்க்காத சொல், அவ்வளவுதான்.
எதிர்பார்க்காத சொல்.